இணைஞ்சல் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே விஜயும் காவேரியும் மகாநதி வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறாங்க. சாப்பிட்டு முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க, அப்பளக்கட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. டக்கு டக்குன்னு சீக்கிரம் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு ஃபோன் வருது. காவேரி பார்க்குறாங்க, இதோ கொண்டு வந்துட்டேன் சார், இதை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பாக்ஸ் கேட்குறாங்க. நல்லா இருக்குது உங்கள் அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் விஜய் என்ன பண்ணுறாங்க, இங்கிட்ட தன்னோட ஃபைல்லாம் எடுத்துக்கிட்டு இன்டர்வியூக்கு போகணும், வேலை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் கிளம்பிட்டு இருக்காங்க. காவேரி பார்க்குறாங்க. காவேரி என்ன இது? இல்லை இந்த மாதிரி ஆர்டர் கேட்டிருக்காங்க, கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்களா. எங்கே கேட்டிருக்காங்க? கடைக்கு ஒன்று கொடுக்கணும், அதுக்கப்புறம் கல்யாண மண்டபத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்படி அதெல்லாம் கொண்டு போவேன்? அதெல்லாம் நான் ஏற்றி இறக்கி கொண்டு போயிருவேன் மாமா, நீங்கள் போங்க அப்படிங்கிறா. அதெல்லாம் முடியாது, நான் மாமா இருக்கையில் நீ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைலை வச்சிடுறாங்க. பார்க்குறாங்க காவேரி, நீ வேற நான் வேறையா, நீ ஏன் தனித்தனியாக போகணும்? இனிமேல் நான் ஏன் அடுத்த கடையில் போய் இன்டர்வியூக்கு தேடணும்? நம்ம பிஸ்னஸே நான் பார்க்குறேன், போதுமா? இனிமேல் முழுக்க முழுக்க நான் இதை பார்த்துக்கிறேன், ஓகே அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அப்படியா மாமா, ஓகே, இது நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நாங்கள் போயிட்டு வரோம், போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அனுப்புகிறாங்க. இங்கே விஜயும் காவேரியும் வண்டி பிடிச்சிக்கிறாங்க, வண்டியில் ஏற்றிக்கிறாங்க. அப்பளக்கட்டு ஃபுல்லாக ஏற்றிட்டு அந்த கடையில் போய் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு போகிறாங்க. மண்டபத்துக்கு போய் கொடுக்க போனால், இல்லைங்க வேற எங்களுக்கு ஆர்டர் வந்துருச்சு, நீங்கள் கொஞ்சம் லேட் ஆகிட்டீங்க அப்படிங்கிறாங்க. சார் ஒரு 2 நிமிஷம் கூட ஆகலை சார், நாங்கள் வந்துட்டோம், கடையில் இங்கே காசு கொடுக்க லேட் ஆயிடுச்சு அதனால தான் அப்படிங்கிறாங்க. எவ்வளவோ காவேரி. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டோங்க, அப்புறம் அந்த அப்பளத்தை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த கல்யாண மண்டபத்துலேருந்து திட்டிக்கிட்டே இருக்கிறாங்களா. விஜய்க்கு கோவம் வந்துடுது. சார் சார் என்ன சார் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? என்ன சார் ஒருத்தவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, ஒரு 2 நிமிஷம் முன்ன பின்ன இருக்கிறது என்ன தப்பு இருக்குது? நீங்கள் ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதானே, ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் வந்திருப்போம்னு சொல்லியிருப்போம்ல. இங்கே பாருங்கள் சார், அதெல்லாம் எங்களுக்கு வேணாங்கிறோம், அப்புறம் எதுக்கு எங்களுக்கு, எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போங்கங்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் தெரியுமா? ஏன் சார் இப்படி பாதியாவது வாங்கிக்கோங்க, பாதியை வாங்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கல. கரெக்டாக உள்ளுக்கு வந்து மண்டபத்துக்கு போகிறாங்க. யார்? பசுவும் கொசுவும். கரெக்டாக இதுங்க கண்ணில் படணும். அப்பா அப்பா அங்கே பாருப்பா, என்னப்பா அப்பளத்தை வச்சுட்டு என்ன தர்மம் போடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்ட்டு, வாப்பா நம்ம போய் உசுப்பேத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த மண்டபத்தில் இருக்கவங்க அங்கே சண்டை போட்டு கத்திக்கிட்டு இருக்கவன் பசுவை பார்த்தோன்னா, வாங்க சார் வாங்க சார் வாங்க வாங்க, நீங்கள் வர்றதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், வாங்க வாங்க, கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டீங்க, முகூர்த்த நேரத்துக்கு வாங்க, போயிட்டு தாலியை கல்யாணம் முடிஞ்ச கையோட நம்ம எல்லாரும் சாப்பிட போகிறோம் அப்படி இப்படின்னு பேச, என்ன சார் பிரச்சனை அப்படின்னு பசு பார்த்து கேட்க, அட ஏன் சார் கேட்குறீங்க, அப்பளம் வியாபாரம் பண்ணால் பொறிக்கிற நேரம் சாப்பிட்ற நேரத்துக்காக கொண்டாடுறது, சமைக்கிற நேரத்துக்கு கொண்டாடுறது இல்லையா, அதான் வேணான்னு சொன்னால் கேட்க மாட்டாமல் பிச்சை எடுக்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கல. ஐயோ என்னம்மா காவேரி இப்படிலாமா கெஞ்சுவீங்க? என்ன விஜய் தம்பி, நான் அப்போவே சொன்னேன்னா இந்த காவேரி கூட போனீங்கன்னா அப்படியே அரைச்சிட்டு நான் தாத்துக்கு போயிடுவீங்க, நீங்கள் தனியாக கரையில் ஒதுங்கி நில்லுங்க, இவளை விட்டு விலகுங்கன்னு சொன்னேன், கேட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் சார் உங்களுக்கு இவங்களை தெரிஞ்சவங்களா? ஆமாம் சார் தெரிஞ்சவங்க தான், நீங்கள் போங்க அப்படின்றாங்களா. சரி சரி இந்த அப்பளம்லாம் வேணாம்யா அப்படின்ட்டு போக, என்னம்மா உன் நிலைமை இப்படி போச்சா அப்படின்னு ரொம்ப நக்கலாக பேசுங்க. பார், இந்த மாதிரி பேசுகிற வேலையை இப்போ நிப்பாட்டிக்கோ, ஏன்னா நாங்கள் இப்படி இருக்க போகிறதில்ல. இவன் ஒருத்தன் ஆர்டர் வாங்கலைன்னா நாங்கள் வந்து மட்டமாக போயிருமா, கண்டிப்பாக நாங்கள் முன்னுக்கு வருவோம்டா, என் புருஷன் வந்து காமிப்பாரு. அச்சோச்சோ அப்படியா, சரிம்மா சரிம்மா வந்து காமி அப்படின்ட்டு ராகினி ரொம்ப மட்டமாக பேச, ரொம்ப எகத்தலமாக பேச பட்டார்னு கோவம் வந்து அரைஞ்சிடுறாருங்க. பயங்கரமாக கோவம் வந்து என்னடி நினச்சிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் சீண்டிக்கிட்டே இருக்க அப்படிங்கல. டே என் மகளை அடிக்கிறேன் அப்படின்னு கோவமா வர, அப்பா விடுங்கப்பா, அதுங்க அடிபட்டதுங்க இப்படிதான் துள்ளுங்க, விடுங்க விடுங்க, இந்த அறையெல்லாம் பெரிய அறை இல்லை, நம்ம தான் அவங்க வயிற்றுல அடிச்சிட்டோமே, அதை விடவா வாப்பா அப்படிங்கிறாங்க. அப்படி ரொம்ப நக்கலாக நையாண்டிய பேச, நீங்கள் வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. ஏன் இப்படி இந்த மாதிரியே நடக்குது, அதுவும் இதுங்க கண்ணு முன்னாடியே நடக்கணும் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் வேணுக்குன்னே பார்த்தீங்கன்னா அங்கே தாத்தா பாட்டிக்கிட்டலாம் பயங்கரமாக நக்கல் பண்ணி பேசுதுங்க. அன்பு ராதா எல்லாருமே இருக்கையில அவங்கள போய் பார்க்குறாங்க. மாமா அப்படின்ட்டு அஜய் பொண்டாட்டி போய் வேகமாக ராகினி போய் பேச, அஜய் பொண்டாட்டிங்கிறதுனால அவங்க ஏற்றுக்கிறாங்களா பார்க்குறாங்க. சம்மந்தி உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த விஷயம் சொல்லிட்டு போக தான் வந்தேன். என்ன விஷயம் அப்படிங்கல, இது கூட தெரியாமல் இருக்கீங்க, அப்படி தெரு தெருவா உங்கள் பேரன் அவ்வளோ அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் உங்கள் புள்ள. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் அப்படின்னு அந்த மண்டபத்தில் நடந்ததை சொல்கிறாங்க. கெஞ்சிக்கிட்டு இருக்கான். அந்த காவேரி வேணான்னு சொன்னால் கேட்டிங்களா? அவள் பின்னாடி போய் அம்மா ஒரு அப்பளக்கட்டை எடுத்துக்க, தாயே ஒரு அப்பளக்கட்டை எடுத்துக்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கான். தேவையா இது அப்படிங்கல. கல்யாணிக்கு அப்படியே ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னது என் பேரன் இவ்வளோ கஷ்டப்படுறானா, ஐயோ நான் என் பேரன் இவ்வளோ கஷ்டப்படுறானே என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சு பிடிச்சிட்டு அப்படியே விழுகுது. ஐயோ அத்தை அம்மா என்னாச்சு அப்படின்னு ராதா அன்பு எல்லாரும் கேட்க, பசுவும் கொசுவும் வந்த வேலை முடிஞ்சிச்சு நமக்கு வா அப்படின்ட்டு அது ரெண்டும் போயிருதுங்க. அட பாவிங்களா படுபாவிங்களா, என் பொண்டாட்டி இப்படி சாச்சிட்டு போறாங்களே அப்படின்னுட்டு கல்யாணி கல்யாணி இங்கே பாருமா கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பிக்கிட்டே இருக்காரு. கல்யாணி கண்ணு முழிக்கல, ரொம்ப சீரியஸ் ஆயிடுது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. உடனே விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பாட்டிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே துடிச்சு போறாரு. தாத்தா என்ன தாத்தா ஆச்சு அப்படிங்கல, நீங்கள் இந்த மாதிரி போனீங்களா, அங்கே ஏதாவது நடந்துச்சா அப்படிங்கல அப்படி பார்க்குறாங்க. ஆமாம் தாத்தா உங்களுக்கு எப்படி தெரியும், அந்த வந்துச்சுக்கடா பசுவும் கொசுவும் எல்லாத்தையும் சொன்னோன்னே உன் பாட்டி இந்த மாதிரி ஆயிடுச்சுடா, என் பேரனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்களா. ஐயோ தாத்தா இருங்க நாங்கள் உடனே வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி அடிச்சுட்டு அங்கே ஓடி வர்றாங்க. பார்த்தா அதுக்குள்ளே அங்கே ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. கிளம்பி போயிட்டு இருக்கையில தாத்தா மறுபடியும் அடிக்கிறாரு. இங்கே இந்த மாதிரி ரொம்ப முடியலப்பா, பாட்டி இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம் அப்படின்றாங்க. உடனே அங்கே எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. பாட்டி பார்த்தா ரொம்ப சீரியஸாக இருந்துட்டு இருக்காங்க. விஜயும் காவேரியும் போகிறாங்க. போயிட்டு பாட்டின்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் கண்ணு லைட்டாக முழிக்கிறாங்க. ஏன்டா இப்படி என்னை விட்டு போயிட்டியாடா, கஷ்டப்படுறியாடா, ஏன்டா இப்படி கஷ்டப்படணும், இந்த சொத்து பூராமே ஓன் சொத்துடா அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி பார்க்குறாங்க. பாட்டி எப்படி பாட்டி இருக்கு, மன்னிச்சிருங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ ஏண்டி மன்னிப்பு கேட்கணும், நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், வாய் வயிறுமா இருக்கிற இந்த ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டில, அதுக்கு தான் பாட்டி நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. காவேரி இருந்துட்டு அடுத்து பார்க்குறாங்க. இருந்தாலும் இந்த பாட்டியை நீ விட்டுட்டு வந்துட்டான்ட்டு உனக்கு கொஞ்சம் கூட பதட்டம் இல்லை, ஏங்க இப்படி விட்டுட்டு வந்தீங்க, வாங்க நம்ம தாத்தா பாட்டி போய் பார்ப்போம் அப்படின்னு நீ கூப்பிடலையேடி, நீ விட்டுட்டில, ஆக மொத்தம் உங்கள் அம்மா குடும்பம் தானே பெருசுன்னு நினச்சிட்டேன், என் குடும்பத்தை நீ பெருசாக நினைக்கல அப்படிலாம் இல்லை பாட்டி, அப்படிலாம் இல்லைன்னு சொல்லாத, அப்படி நினச்சிருந்தா என் பேரன் வந்ததுக்கு கூட்டிக்கிட்டு வந்திருக்கணும். ஐயோ பாட்டி, நான் நைட்டு ஃபுல்லாக அவர் வந்ததுலேருந்து நான் நிம்மதியாகவே இல்லை பாட்டி, உங்களை பற்றியே தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் சொல்லிட்டேன் 1000 வாட்டி வாங்க போய் தாத்தா பாட்டியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் தான் என் பாட்டியும் தாத்தாவும் என்னை விட்டு இருக்க மாட்டாங்க, காலையில் வந்து பொட்டி படிக்கையோட நிற்பாங்க பாரு அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார் தெரியுமா. ஆனால் நீங்கள் தான் அவர் நம்பிக்கையை பொய்யாக்கிட்டீங்க அப்படிங்கிறாங்களா. உடனே தாத்தா பார்க்குறாரு, பாத்தியாடி நம்ம பேரை நம்மளே தான் நினச்சிட்டு இருப்பான், நம்ம இங்கே வருவோம்னு அவன் நினச்சிட்டு இருப்பாண்டின்னு நான் சொன்னேன்னா அதே மாதிரி நினச்சிட்டு இருக்கேன் பாத்தியா அப்படிங்கல. அப்படி பார்க்குறாங்க கல்யாணி. ஏண்டா அப்போ எங்கள் மேலே அவ்வளோ பாசமாக வச்சிருக்கியா, அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கியா விஜய் அப்படிங்கல. ம் ம் அப்படின்னு மண்டை ஆட்டுறாரு. நீங்கள் வந்துடுவீங்கன்னு நினச்சேன் பாட்டி, ஆனால் வரல இல்லை அப்படிங்கிறாங்க. நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு அழுகுறாங்க. இருந்தாலும் இது ஒரு பாசம்தான் பாட்டி, நான் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சோன்னே இப்படி கட்டில் வந்து கிடக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. காவேரியை நான் மன்னிச்சிட்டேன்டி, என்னை மன்னிச்சுக்கடி, என்னை மன்னிச்சுக்கடி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, அவர் மேலே உள்ள பாசத்துலானே இப்படி சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. சரிடி வாடி நம்ம வீட்டுக்கே போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே விஜயும் காவேரியும் பார்க்குறாங்க. எப்படி அப்படிங்கல. அதெல்லாம் முடியாது, நீ வந்தே தீரணும், நம்ம வீட்டுக்கு வாடி, அங்கே இருக்கிற இடம் பூரா காவேரி எங்கே காவேரி எங்கன்னு கேட்குதுடி அப்படின்னு பாட்டி சொல்ல உடனே காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது. பாட்டி அவர் மாதிரியே போய் சொல்கிறீங்களே, உண்மையாகவே காவேரி எங்கே காவேரி எங்கன்னு கேட்டுச்சா? ஆமாம் அப்படிங்கல பார்க்குறாரு விஜய். ஏய் ரொம்ப பண்ணாத, அதான் பாட்டி கூப்பிட்றாங்களே வாடா அப்படிங்கிறாங்க. என் புருஷன் சும்மா கூப்பிட்டாலே வருவேன், இப்போ பாருங்க எவ்வளோ அப்படியே தோளோட தோளை இறுக்கி அணைச்சி கட்டி பிடிச்சிக்கிட்டு வாடான்னு கூப்பிட்றாங்களா. இப்படி கூப்பிட்டதுக்கப்புறம் நான் எப்படி வராமல் இருப்பேன், கண்டிப்பாக நாங்கள் வர்றோம் பாட்டி அப்படிங்கிறாங்க. தாத்தாவுக்கு சந்தோஷம் தாங்கலை, நிஜமாவா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போய் பில்லு பே பண்ணிட்டு வரேன் அப்படின்னு தாத்தா ஓடுறாரு. இங்கே பாட்டி என்ன பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்படியே சரி சரி இருங்க நான் போய் பில் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு விஜய் போகிறாங்க. காவேரி இருங்க நானும் வரேன் அப்படின்னு வேகமாக ஓடி வர தாத்தா அதுக்குள்ளே போயிடறாங்களா. சரிங்க அவர் கட்டிட்டு வருவார் வாங்க நில்லுங்க அப்படின்னு கையை பிடிக்க அப்படியே நிற்கிறாரு. அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. என்ன மேட்டம் மாமா கையெல்லாம் பிடிக்கிற? ஹலோ கையை தானங்க பிடிச்சேன், நான் என்ன உங்கள் உதட்டையா பிடிச்சேன்? ஆஹா அப்போ உதட்டை பிடிக்கணுமா அப்படிங்கிற. ஐயோ எப்போ பாருங்க இதே தான் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா அப்படிங்கிறாங்க. ஏய் உன்னை பார்த்தா அப்படி தாண்டி தோணுது, உன்னை கடிச்சு கடிச்சு கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் தானே ஆசையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ யாரும் இல்லை, பாட்டி தான் அங்கே அந்த ரூம்குள்ளே உள்ளுக்க இருக்குல்ல, நம்ம வெளியில தானே இருக்கிறோம், ஒரே ஒரு ஹக்கு ப்ளீஸ்மா, காலையிலேருந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்ல அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, தாத்தா போயிருக்காரு வந்துருவாரு. ஐயா வந்தாலும் அவர் நம்மளை பார்த்துட்டா ஒன்றும் கவலைப்பட மாட்டார், வெளியில தான் நிற்பாரு அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க காவேரி. எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்களா. தாத்தா வரமாட்டாரு, நான் வந்துட்டேன்ப்பா வெளியில தான்ப்பா நிற்கிறேன் அப்படின்னு தாத்தா சொல்ல உடனே விஜய் ஐயோ அப்படின்னு சொல்லி விளைவிக்கிறாங்க. நான் சொன்னேன் கேட்டிங்களா அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு விடு, அவர்லாம் இதை விட எவ்வளோ கட்டி பிடிச்சிருப்பாரு அப்படிங்கல தாத்தா ஆமாடா நீ சொன்னது சரிதான் அப்படின்ட்டு போறாரு. நான் என்ன சொன்னேன் சரின்ட்டு போறாங்க.
ஓ தாத்தா பாட்டியை கட்டி பிடிச்ச சரின்ட்டு போகிறாரு போல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியே ரொம்ப அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு தாத்தா போகிறாரு. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்களா. 4 பேரும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. டேய் நம்ம வீட்டுக்கு வந்து எம்பிட்டு நாளாச்சு, நீங்கள் 2 பேரும் வர்றீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பாட்டிக்கு உடனே எந்திரிச்சு உட்காந்துருச்சு. காவேரியும் பேரனும் வர்றாங்க அப்படின்னு சொன்ன கையோட போகிற போக்கிலே காற்று வாக்கில் காதல் மாதிரி தகவலை சொல்கிறாங்க. இந்த மாதிரி பாட்டிக்கு முடியலைன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறேன்னு கிளம்புனாங்களா. ஆஸ்பத்திரிக்கெலாம் வந்துடாதீங்க, வீட்டுக்கு வாங்க, நாங்கள் எல்லாரும் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு காவேரி சொல்ல கங்காவுக்கு அப்போதாங்க நிம்மதி வருது. அப்பாடா எங்கிட்டோ அங்கிட்டு போய் இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வீட்டுக்கு போகிறாங்க. பாட்டி வேக வேகமாக உள்ளுக்க ஓடுது. என்ன இது பாட்டி வான்னு கூட கேட்காம போகிறாங்களே அப்படின்னு காவேரி விஜயும் பார்க்குறாங்க. பார்க்குறாரு விஜய், இங்கே பாரு காவேரி, இங்கே வந்துட்டு உனக்கு ஏதாவது உன் சொல்லுக்கும் உனக்கும் உன்னோட தன்மானத்துக்கும் ஏதாவது இழுக்கு வந்துச்சுன்னா அடுத்த நிமிஷமே நான் கூட்டிகிட்டு போயிருவேன் உன்னைய, அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படிங்கல. ஹலோ மாமா, அறிவுகட்ட மாமா, ஏன்டா இப்படி தப்பு தப்பாக நினைக்கிற, அங்கே பாடுறா அக்கட சூடு அப்படிங்கிறாங்களா. என்ன என்ன நம்ம பொண்டாட்டி நம்மளை திட்டுறா அப்படின்னு பார்க்குறாங்க. பாட்டி அப்படியே ஆரத்தியோட கரைச்சிட்டு வர்றாங்க. அப்படியே ஆ அப்படின்னு பார்க்குறாரு. எப்படி பாட்டியை போய் தப்பாக நினைப்பீங்களா தப்பாக நினைப்பீங்களா அப்படின்னு அப்படியே கொட்டுறாங்களா. இருடி மவளை கொட்டுறியா, உனக்கு இருக்கு வா வா, தாத்தாவும் பாட்டியும் எவ்வளோ நேரம் உன் பக்கத்தில் இருக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம தனியாக இருப்போம்ல, ரூமுக்கு வருவில, உனக்கு இருக்கு இந்த கொட்டுறதுக்கெலாம் எத்தனை கொட்டோ, எத்தனை கொட்டோ அத்தனை கொட்டுக்கும் முத்தம் கொடுக்க போறீங்க அதானே. ஆஹா நான் வேற பண்ண போறேன்டி, என்ன பண்ண போறீங்க, அதெல்லாம் சஸ்பென்ஸ் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்து கொடுத்து கரைச்சி எடுத்து எல்லாம் பண்ணிட்டு, அட அப்பா இன்னும் உங்கள் சண்டை போகாதா, வாங்க உள்ளுக்குள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க தாத்தாவும் பாட்டியும். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.